மாந்திரீக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். நம்ம வந்து மாந்திரீக பயிற்சி, வாக்கு சொல்கிற பயிற்சி, அஷ்டகர்ம பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து அஞ்சரை மை செய்கிறது எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கோம். இந்த இந்த வீடியோலாம் பார்த்துட்டு கோவில் பூசாரிகள் வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வந்து, ஐயா நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், படிப்பு இல்லை, கொஞ்சம் வயசாகி போயிருக்கு, எங்களால் காணிக்கை கொடுத்து கற்றுக்க முடியாது, எங்களுக்கு ஏதோ உதவி பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து இலவசமாக குரு சொல்கிற வாக்கு சொல்கிறதும் குரு சொல்கிறதும் கற்றுக் கொடுத்து குழந்தைங்களுக்கு வந்து தோசை பரிகாரம் எப்படி பண்ணுறது, செய்வினை கோளாறு எப்படி எடுக்கிறது, திஷ்டி பரிகாரம் எப்படி பண்ணுறது, வேப்பிலை எப்படி அடிக்கிறது அன்று ஒரு பூஜாரிக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி மந்திரத்தை வந்து கற்றுக் கொடுத்துட்டு அவனுக்கு இலவசமாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணி வச்சுருக்கோம். கோவில் பூசாரிகள் முடியாதவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க யாராவது இருந்தாலும் நான் கொடுக்குற நம்பர் தொடர்பு கொண்டு நேரில் வாங்க. வித்தையை வந்து இலவசமாக கற்றுக் கொடுக்குறேன். கற்றுக்கிட்டு 4 பேர் நன்மை பண்ணி நீங்கள் நல்லா இருங்க. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ நம்ம போடுறோம். இதில் கோவில் பூசாரின்றது வந்து ஒரு தனிப்பட்ட நபர் இல்லை. முதல்ல அந்த கோவில் பூசாரி அவங்களோட தன்மை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஊரில் ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னால் ஒரு 50 வீடு இருக்கும். அந்த ஊரில் 50 வீட்டில் வந்து ஒரு 20 வீட்டில் சில குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். கோயிலுக்கு வந்து தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க. அப்போது அவங்க அவங்க கஷ்டத்தை வந்து அந்த குரு கிட்ட தான் சொல்லுவாங்க, அந்த கோவில் பூசாரி கிட்ட தான் சொல்லுவாங்க. அந்த கோவில் பூசாரி வந்து அவனுக்கு உடனடியாக ஒரு பரிகாரம் செஞ்சு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருந்து அந்த குடும்பம் வந்து நல்லபடியாக வாழ்கிறதுக்கு வழி காட்டணும். அப்போ தான் வந்து அந்த கோவில் பூசாரி ஒரு ஒரு நல்ல தெய்வ வழிபாடாக சக்தியாக அவருக்கு இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இல்லை வந்து வெறும் பணம் மட்டும் கொடுத்து அமுச்சிட்டு நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி அமுச்சிட்டிங்கன்னா அது வந்து சில பேர் நல்லாவும் சில பேர் நிறைய பேர் நல்லாவும் போயிடும். அதாவது ஒரு கோவில் பூசாரி வந்து பொறுப்புள்ள ஒரு நபர். இத்தனை குடும்பங்களை வந்து அவங்க வீட்டில் இருக்க இன்ப துன்பத்துக்கும் கஷ்டத்துங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக ஒரு தீர்வாக இவர் இருப்பார். அதில் கோயில் பூசாரி வந்து இது ஒரு கடமையாக இருந்து கற்றுக்கிட்டு மக்கள் நன்மை பண்ண பாருங்கள். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை நம்பி வந்தால் மக்களும் நல்லா இருப்பாங்க. அதனால் இது வந்து வேறு ஏதோ நினச்சிடாதீங்க. உங்கள் நன்மைக்காகவே நாங்கள் வந்து இந்த முயற்சி எடுத்து கற்றுக் கொடுத்துருக்கோம். வந்து கற்றுக்குங்க, பலனடைங்க, எல்லோரும் நல்லா இருக்குன்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.